Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்த அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஏமாறப்பட்டெல்லாம் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா மக்களே அங்கே குறைவாக தான் இருப்பாங்க. அது கட் கொடுத்த பணம் போராட்டம் பண்ணி கேஸ் போட்டு வரத்துக்குள்ளவே இவங்க எல்லாம் மொத்தமாக அடையாளம் இல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் முடிவு இது வரைக்கும் நம்ம எதுவும் பார்த்த மாதிரி தெரியல. கடைசியாக இதால் மொத்தமாக பறிமுதல் செய்யப்பட்டு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு எல்லாருக்கும் அவங்களுடைய பணம் போய் சேரப்பட்டு இவர் உள்ள தூக்கி போட்டு இதோட ஜாமீனோ இல்லை வந்து இதோட வெளியே வர முடியாத நம்ம பார்த்தது எதுவும் பார்த்த மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு. ஆனால் இது வரைக்கும் இந்த ஆரம்பிக்கப்பட்ட ஏமாற்றப்பட்ட திட்டங்களுக்கு யாரும் ஆரம்பத்தில் போய் பிடிச்சோ இல்லை நடுவில் போய் பிடிச்சோ இல்லை மக்கள் போய் குற்றச்சாட்டு சொல்லிய பிறகு போய் பிடிச்சி தான் நடக்குதே தவிர அதுக்கு முன்னாடி பிடிக்கப்பட்டதே இல்லை. ஆர்பிஐலிருந்து சொல்கிறோம், கால் பண்ணுறோம், அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுடைய அத்தனை கிரெடிட் கார்டும் டீஆக்டிவேட் ஆகிடும் இப்படின்னு சொல்லி எண் எண் இரண்டை அழுத்துவோன்னா. அப்போ நான் அப்போ புரிஞ்சிச்சு எனக்கு. சரி, நீ வேற என்ன சொல்லியிருந்தா கூட நான் அழுத்தி பார்க்கலாம் கூட, ஒரு என்ன தான் பேசுகிறேன்னு நினச்சிக்கலாம், நான் அழுத்திருப்பேன்.
இப்போ ஆர்பிஐன்னு சொன்னியோ?
நீ எப்போ ஆர்பிஐன்னு சொன்னியோ ஆர்பிஐக்கும் கிரெடிட் கார்டுக்கு நான் தொடர்பு?
ம்.
முறைகள் திட்டங்கள் மாறும், ஒரே ஒரு தான் கடைசியாக மக்களை ஏமாத்துறது.
சார், எனக்கு நீங்கள் சொன்னீங்களே அந்த கார் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஒரு நிறுவனத்தை நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல வகையெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க. பணம் வாங்கிட்டு இவங்களுமே வந்து ரெஜிஸ்டர் பண்ண நிறுவனம் கிடையாது. ஆர்பிஐல அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஃபண்ட் வாங்க முடியும். இவங்க வந்து போலியா ஃபண்ட் வாங்குறாங்க இல்லையா? போலியா ஃபண்டு வாங்கி அந்த பணத்து மூலியமா அந்த சொத்துக்கள் சேர்க்கிற போது அந்த சொத்து வாங்குற இடத்துல டாக்குமெண்ட் அட்டாச் பண்ணும்ல, இந்த என்ன சோர்ஸ்ல ரெவன்யூ வந்துச்சு அப்படின்ட்டு. அந்த ரெவன்யூ இடத்துல இவங்க என்ன சொல்லி அதை இது பண்ணுவாங்க?
இல்லை சார், சொத்து நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. சொத்துன்னும் போது ரெண்டு விதமான சொத்து வாங்குறது பொதுவாக நம்ம பார்க்கப்படுது. ஒரு சொத்து வந்து கைட்லைன் வேல்யூ, மார்க்கெட் வேல்யூ. அரசாங்கம் ஒரு இடத்துக்கு வந்து ஒரு லட்ச ரூபா சொல்லப்பட்டிருக்கு, ஆனால் அது மார்க்கெட்டில் வந்து பத்து லட்ச ரூபா போகும். இந்த ரெண்டு தான் நடக்கும் எப்பவுமே. ஒரு சொத்து. ஆனால் நீங்கள் வந்து ஒரு லட்சத்துக்கு கீழே தான் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது நம்மளால். ஏன்னா அரசாங்கோட கைட்லைன் வேல்யூ நம்ம பண்ணி ஆகணும். நீங்கள் ஒரு லட்சத்துக்கு மேலே நீங்கள் ஒரு கோடி கொடுத்து கூட அது பண்ணிக்கலாம். விற்கிறவர் எவ்வளோ வேணால் சொல்லி விற்றுக்கலாம், ஏன் விற்றுன்னு யாரும் நம்ம கேட்க முடியாது. ஆனால் ஒரு லட்சத்துக்கு கீழே தான் நம்ம பண்ண முடியாது பெரும்பாலும். அப்போது ஒரு ஒரு இடத்துக்கு இந்த ரெண்டு மதிப்பு இருக்குது. இந்த ஃபண்டு அவங்க என்ன எடுத்துன்னு போவானுங்கன்னா, இப்போ இந்த இடம் உதாரணத்துக்கு எடுத்து ஒரு மெயின் சிட்டி, செ சென்னையில் ஏதோ ஒரு மெயின் சிட்டி எடுத்துங்க உதாரணம், எவ்வளோப்பா மொத்தம்? நூறு கோடி ரூபா. என்ன value? Market value. Guidelines value முப்பது கோடி ரூபா, கவர்மெண்ட் வேல்யூ முப்பது கோடி, நூறு கோடி. இந்த நூறு கோடி அப்படியே கேஷாக கொடுத்துருவானுங்க
இல்லை, அது என்ன சோர்ஸ் ஆஃப் இன்கம் கேட்டால் என்ன கொடுப்பாங்க?
அவங்க பார்ட்டி.
ஓ, பணம் தானே கொடுக்குறாங்க.
அதுதான் மீடியேட்டர்லாம் இருக்கிறாங்க உங்களுக்கு.
கரெக்ட் கரெக்ட் ஓகே. பேங்க் மூலியமா போனால் தான் சோர்ஸ் காட்டணும்.
உங்களுக்கு சோர்ஸ் அவன் உங்களுக்கு கடன் போனால் தானே உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்.
ஆ ம் ம் ம்
செல்லரு பையரு, நான் பையரு நீ செல்லரு. நான் உனக்கு பணமே கொடுக்கல கூட எங்கள் எனக்கு டாக்குமெண்ட் எழுதி கொடுக்கலாமே, யாரும் கேட்க முடியாது.
கரெக்ட்.
அந்த பத்திரப்பதிவுக்கு தான் நம்ம காசை கட்டணும்.
என்ன இருந்தாலும் அந்த கைட்லைன் வேல்யூக்கு நம்ம பத்திரப்பதிவு வாங்கி ஆகணும். அது முப்பது கோடி ரூபாய்க்கு சொத்துன்னா முப்பது கோடி ரூபாய்க்கு ரெண்டு பர்சன்ட் இப்போ பத்து பர்சன்ட் நினைக்கிறேன். அந்த சொத்து அந்த மதிப்புக்கு நீங்கள் பத்திரப்பதிவு வாங்கி ஆகணும். அவ்வளோதான் மதிப்பாங்க. ஃப்ரீயாக கொடுக்கணும் கூட சொல்லிட்டு போகலாம். இல்லைன்னா வந்து கைட்லைன் வேல்யூ கீழே கூட கொடுக்கலாம். ஆனால் பத்திரம் தான் நம்ம அந்த ரேட்டுக்கு வாங்கணும், கம்மியாக கொடுத்துட்டு போகிறேன்னு சொல்லலாம். எவ்வளோ விஷயத்தில் நடக்கலாம். அப்போது இது மொத்தமாக கேஷாக மாறிடும்.
ஸோ எல்லா லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி தான் அவங்க வந்து invest பண்ணுறாங்க.
எல்லா லூப் இது வந்து அதிகம் புழங்கக்கூடியது. அதான் அந்த இடங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துல ஃபண்டு ஈஸியாக உள்ளே போயிடும். இதை நீங்கள் வேறு இடங்கள்ல அவ்வளோ ஃபண்டு அவ்வளோ சீக்கிரத்தில் பண்ண முடியாது. வேறு இடத்துல பண்ணோன்னா உங்களுக்கு வந்து அங்கே அந்த அங்கே வந்து அந்த ரெண்டு வேல்யூ கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு கோல்டு எடுங்க, ஒரு வேல்யூ தான். நீங்கள் மீதி எடுத்த இடத்துல ஒரு வேல்யூ தான். லேண்டுக்கு மட்டும்தான் ரெண்டு வேல்யூ. அப்போ அந்த ரெண்டு வேல்யூ இருக்கும்போது அந்த இன்னொரு வேல்யூ தான் இவங்க அட்வான்டேஜ் ஆகிடுது. அதுக்கும் ஒரு வேல்யூ இருந்தால் ரிஸ்க்கு. இப்போ நீங்கள் அந்த பண மதிப்பு இழப்பு நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ நம்ம நம்ம சாதாரணமாக கண்ணு இருக்க பார்க்கப்பட்ட போது அறிவிக்கப்பட்ட ரெண்டு நாள் ஒரு ஒரு நாள் வந்து கொஞ்சம் மக்கள் வந்து அது என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுத்தது. அவங்க ஓவர் நைட்டில் பண்ணிட்டாங்க. நிறைய பணம் போன இடம் ரெண்டு இடம் தான். ஒன்று கோல்டு, இன்னொன்று வந்து பெட்ரோல் பங்க். இந்த ரெண்டு இடத்துல தான் பணம் நிறைய உள்ளே போயிட்டு தம் கையில் இருக்கிற பணத்தெல்லாம் போயிட்டு அவங்க மாற்றின இடங்கள் நிறைய இடங்கள். இது வெளிப்படையாக அப்போ தெரியப்பட்டது. மீதி இடத்துங்களில் ஏன் இந்த ரெண்டு இடத்துக்கு போனால், இந்த ரெண்டு இடத்துல வந்து பெரும்பாலும் கேஷ் டிரான்சாக்ஷன் தான் உங்களுக்கு. அந்த பண மதிப்பிழப்பு நடக்கும்போது அவங்க என்ன பண்ணிருக்கலாம், இதெல்லாம் வந்து அவங்க சரி பண்ணிட்டு பண்ணியிருந்தாங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் கேஷ் டிரான்சாக்ஷன் குறைச்சிட்டு கோல்டில் கம்பல்சரி நீங்கள் அக்கௌண்ட் டு அக்கௌண்ட் தான் பண்ணணுன்ற ஆப்ஷன்ஸ் வந்துருந்ததுன்னா இந்த இடம்லாம் அப்படியே பணம்லாம் லாக் ஆகிருக்கும் இவங்ககிட்ட. இந்த ஓல் இந்த இடத்துல தான் அவங்களுக்கு ஆப்ஷன்ஸு. இதில் இன்னும் அவங்களுக்கு இன்னும் பெரிய லெவலில் அந்த இடத்துல கை மாறப்பட்டது லேண்டு. லேண்டில் வந்து இப்போ நம்ம சொல்லும் போது ரெண்டு வேல்யூ தான் அவங்களுக்கு அட்வான்டேஜ். இதுதான் இவங்க தப்பிச்சு இந்த இந்த ஸ்கீம்லேருந்து தப்பிச்சு போகிற பணம் போய் லாக் பண்ணிக்கிறாங்க. இதை இப்போ இன்னும் சில பேர் வேறு இவங்க பேரில் எப்படியும் பிடிச்சிருவாங்க தெரியும். பல முறை வந்து கேஸ்லேருந்து வர்றதுக்கே பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆகிடும். அப்போ எல்லாமே அட்டாச் பண்ணி தூக்கிடுவாங்க தெரியும். அவங்க பினாமி பேரில் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா யார் பணம்? அவங்க பணமும் கிடையாது, அந்த பினாமி பணமும் கிடையாது, அது மக்கள் பணம். இவன் மாட்டிப்பான்னு எப்படியும் நம்ம சேஸ் பண்ணி பிடிச்சிடுவாங்க. அப்போ பிடிச்சோன்னா நமக்கு இருக்கிற அட்டாச்மெண்ட் எல்லாம் வாங்கிடுவாங்க. அப்போ அப்போ எவ்வளோ கடின போட்டு இவங்களை ஏமாத்துறதுக்கு அர்த்தம் இல்லை மேடம் அப்படின்னு நினச்சி பல பேர் பினாமி பேரில் கூட வாங்கிடுவாங்க. அப்போ பினாமி ரீச் பண்ணுறதுலாம் வந்து வாய்ப்பில் ரொம்ப குறைவு.
சார், இப்போ இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இந்த நிறுவனங்கள்லாம், நிறுவனங்களுக்கு பின்னாடி ஏன்னா இது நீங்கள் சொல்கிறத பார்த்தா இவங்களுக்குள்ளே போட்டி போட்டிருக்கு. ஏன்னா யார் எப்போ போய் ஏமாற்றலாம், யார் அதிகமாக ஏமாத்துறான்னு சொல்லிட்டு நிறையா போட்டி போடுறாங்க இல்லையா, எந்தெந்த ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு. இந்த நிறுவனங்களை இயக்குறது யார் பின்னாடி இருந்து? ஒரு நபர் தானா, இல்லை வந்து இதுக்கு வந்து பல்வேறு நபர்கள் பின்னாடி செயல்படுறாங்களா?
இப்போது அந்த கலெக்ட் பண்ணக்கூடிய தொகையை வச்சு தான் நம்ம இந்த நிறுவனத்தோட தன்மையை புரிஞ்சிக்க முடியும்.
ம்.
இப்போது இந்த மாதிரி ஏமாற்றக்கூடிய நிறுவனங்கள் கலெக்ட் பண்ணக்கூடிய தொகை வெறும் பத்து லட்ச ரூபா ஆரம்பிக்கும். வெறும் பத்து லட்ச ரூபா ஏமாத்துற கும்பல் இருக்குது. அதே ஆயிரம் கோடி ஏமாத்துற கும்பல் இருக்குது. திட்டம் ஒன்று தான், கலெக்ட் பண்ணுற தொகை தான் விரும்பும் அதிகம். இந்த பத்து லட்ச ரூபா ஏமாத்துற திட்டம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இதில் பழக்கப்பட்ட நபர், பழக்கப்பட்ட நபர் மீன்ஸ்னால் இந்த நிறுவனத்தில் எம்ப்ளாயாக வேலை செஞ்சுருப்பாங்க.
ஓகே.
ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் மூணு பேர் மார்க்கெட்டிங்கில் கேன்வாஸ் பண்ணுறதுல வேலை செய்கிறவங்க. இந்த அஞ்சு பேர் பத்து பேர் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்களா? இப்போ அந்த நிறுவனம் மாட்டிக்குதா? ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் பத்து மாட்டிருக்கா? மாட்டிட்டு பிறகு இந்த எம்ப்ளாயெல்லாம் ஒன்றும் பெருசாக பாதிப்பு இருக்காது, அவங்க வந்துட்டு போகிறாங்க வெளியே. அந்த நிறுவனத்தோட ஓனர் தான் மாட்டிப்பாங்க பெரும்பாலும். இவங்க வந்துடுறாங்களா, இவங்க வெளியே வந்த பிறகு அந்த மெத்தட்லாம் தெரிஞ்சிச்சுல இவங்களுக்கு, எப்படி நிறுவனம் இயங்குது, இந்த பணத்தை எங்கே எடுத்து வைக்கிறாங்க, யார் வந்து இதை வந்து திட்டங்கள் போட்டு வகுத்து கொடுக்குறது, யார் ஸ்கேல் ஒன்று ஸ்கேல் டூ லெவல் ஒன்று level two level three level ஃபோர்னு உருவாக்குறது, இந்த லெவல் ஃபைவ் வரும்போது எப்படி ஆக்ட் பண்ணணும், லெவல் டென் வரும்போது நம்ம எப்படி செயல்படணும், எப்படி லூப் ஹோல்ஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
ஆ எங்கெல்லாம் லூப் ஹோல்ஸ் இருக்கு,
எல்லாமே இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள மாதிரிலாம் பெருசாலாம் யோசிக்க மாட்டாங்க. ஒரு கிராமத்துக்கோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்கோ போய் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கலெக்ட் பண்ணிப்பாங்க.
ம்
இவங்களுக்கு பேசுறதுக்கு நல்லா தெரிஞ்சிடும், திட்டம் அழகாக வகுக்க தெரிஞ்சிடும், அதுக்கு கொடுக்கூடிய இலவச பொருள் எங்கே வாங்கணும்னு தெரிஞ்சிடும், அதுக்கு ஒரு நோட்டீஸை போட்டுருவாங்க. அந்த நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா எங்கே பிரிண்ட் பண்ணப்பட்டதுன்னு பிரிண்டர் பேர் இருக்காது, அந்த நோட்டீஸை போட்டுருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நாளுக்குள்ளே வாங்கிட்டு ஒரு அஞ்சு லட்சமோ ரெண்டு லட்சமோ பத்து லட்சமோ வாங்கிட்டு, இது சின்ன, இது யாரும் இயக்கலை, இந்த கற்றுக்கொள்ளப்பட்ட நபர்கள் இயங்குறது. இவங்க மிகுதியாக இருக்காங்க, இவங்க மிகுதியாக இருக்காங்க. இவங்களை போய் ரீச் இந்த இந்த அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ஏமாறப்பட்டெல்லாம் வெளியே வரத்துக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா மக்களே அங்கே குறைவாக தான் இருப்பாங்க. அது கட் கொடுத்த பணம் அவங்க போராட்டம் பண்ணி கேஸ் போட்டு வரத்துக்குள்ளவே இவங்க எல்லாம் மொத்தமாக அடையாளம் இல்லாமல் போயிடுவாங்க, வேறு எங்கேயோ போய் உட்காந்துப்பாங்க. இது ஒரு பக்கம். இப்போ நம்ம அப்படியே ஆயிரம் கோடிக்கு போயிடலாம். இது பெரிய நிறுவனங்கள், திட்டம் ஒன்று ஏமாத்தணும் அவ்வளோதான். ஆனால் அதை இயக்குறதுன்றது தொடக்கத்தில் அதுவும் இப்படி ஆரம்பிக்கப்பட்டு அவங்களுக்கு பேக்ரவுண்டில் பேஸாகவே ஒரு வளர்ச்சி ஒரு இது வளர்த்துப்பானுங்க. அந்த தொடர்பாக திட்டம் போடக்கூடிய நபர்களை ஒன்றா சேர்ந்துருவானுங்க. இப்போ இந்த ஸ்கீமில் இதிலே பார்த்துப்போம் நம்ம. இப்போ இந்த ஏமாற்றப்பட்ட பெரிய நிறுவனத்திலே கடைநிலை ஊழியர், டிஎல், டீம் லீடர், அப்புறம் சேல்ஸ் மேனேஜர், அப்புறம் ஏரியா மேனேஜர், அப்புறம் சவுத் இந்தியா சவுத் இந்தியா இப்படி இருக்கும். அதில் எல்லாமே இந்த சவுத் இந்தியாலாம் இருக்கான் பாருங்க, இவன் பெருசாக திட்டம் போடுவான் வெளியே வந்து. இந்த கடைநிலை ஊழியர் வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு திட்டம் போட்டுப்பான். இப்போ இவன் வெளியே வந்து ஆரம்பிக்கணும்னா அவன் போய் என்ன பத்து லட்சத்துக்காக திட்டம் போட போகிறாங்க. அவன் பார்க்கும்போது கோடியில் தான் பார்த்துருப்பான். அவங்ககிட்ட போய் ரிப்போர்ட் கொடுத்ததே வந்து சவுத் இந்தியா ஃபுல்லாக கலெக்ட் பண்ண தொகையோட ரிப்போர்ட் தான் போயிருக்கும். மொத்தம் சவுத் இந்தியா எவ்வளோ போச்சுப்பா, தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ போச்சுப்பா, நார்த் எவ்வளோ போச்சு, சவுத் எவ்வளோ போச்சு, வெஸ்ட் எவ்வளோ போகுது, இன்றைக்கி வந்து அஞ்சு கோடி கலெக்ஷன் ஆச்சா, அவன் பார்க்குறது அஞ்சு கோடி தான். ஆனால் கடநிலை வாழை போய் வாங்கினது பத்தாயிரம் தான். இவன் வெளியே போனான்னா இந்த திட்டம், இவன் பெருசு போனால் இந்த திட்டம். இந்த ரெண்டு நபர்களால் இயக்கப்படுது அதிகம் அதிகம், நான் சொல்கிறது அதிகம். இவங்க ரெண்டு பேர் இதை இயங்கும் போது, இவங்களுக்கு இயங்கும் போது இயல்பாக வந்து இந்த ஃபோர்ஜரி பண்ணக்கூடிய, ஃபேக்காக ரன் பண்ணக்கூடிய பொலிட்டிக்கல் பர்சன்லாம் உள்ளே வந்துடுவாங்க.
ஓகே.
இதை மட்டுமே சம்பாரித்து வாங்கக்கூடிய பொலிட்டிக்கல் பர்சனில் லிங்க் கிடச்சிடும். இவங்க இல்லைன்னா இவங்களே கிரியேட் பண்ணிவிடுவாங்க ஒரு சேஃப் சைடுக்கு. அந்த நபர்களை உள்ளே சேர்த்துருவாங்க. உள்ளே சேர்த்துட்டுனா முடிஞ்சு போச்சு, வரத்தில் உனக்கு ஒரு பங்கு கொடுத்துறேன்.
அவ்வளோதான். இதை நீ எந்த அளவுக்கு என்னை பாதுகாக்க முடியும் பாதுகாத்துக்கோ. இவங்க தான் அதெல்லாம் பண்ண முடியும். இந்த ஆயிரம் கோடி ஐநூறு கோடி நூறு கோடி சொல்கிற மாதிரி இவங்க இவங்க அதை இவங்கெல்லாம் உருவாக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ஆரம்பிக்கல. இவங்க கற்றுக்கொண்ட விஷயத்தை இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போவே இதெல்லாம் வளர்த்துக்கிறாங்க, மாற்றுறதுக்குள்ளவே சேஃப் ஆயிடுறாங்க. எங்கேயோ ஒரு சில பேர் தான் நம்ம இப்போ கேள்விப்பட்ட சிலதெல்லாம் வந்து மாட்டிக்கிறாங்க, உள்ளே போகிறாங்க. ஆனால் முடிவு இது வரைக்கும் நம்ம எதுவும் பார்த்த மாதிரி தெரில. கடைசியாக இதால் மொத்தமாக பறிமுதல் செய்யப்பட்டு எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டு எல்லாருக்கும் அவங்களுடைய பணம் போய் சேரப்பட்டு இவர் உள்ளே தூக்கி போட்டு இதோட ஜாமீனோ இல்லை வந்து இதோட வெளியே வர முடியாத நம்ம பார்த்தது எதுவும் பார்த்த மாதிரி தெரியல எனக்கு தெரிஞ்சு.
நீங்கள் சொன்னது போல் சார், நான் நடத்துகிறாங்க, ஏமாத்துறாங்க, ஏமாத்துறதுக்கப்புறம் மக்கள் போய் எங்கே போய் போராட்டம் பண்ணுறாங்க. ஆனால் ரெக்கவரி அமௌண்ட் வந்து நீங்கள் சொன்னது போல் பெருசாக எங்கேயுமே கிடச்சிடல. இப்போ இவ்வளோ பெரிய பிளாக் மார்க்கெட் போயிட்டு இருக்குல்ல, நமக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய மார்க்கெட் போயிட்டு இருக்கிற சமயத்தில் இது எதுக்காக கவர்மெண்ட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல? நீங்கள் சொன்னது போல் பொலிட்டீஷியன்ஸ் உதவி இருக்கா, இல்லை வேற எதனா காரணங்களால கவர்மெண்டால கண்ட்ரோல் பண்ண முடியல? மானிட்டர் பண்ணுறது மெக்கானிசம் இல்லையா கவர்மெண்ட்ட?
ரொம்ப எளிமை தான் சார். நம்ம தான் ஏற்கனவே இதிலே பேசப்பட்ட ஒரு மணி எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் ஒரு கொரியர் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். ஒரு கொரியர் ஆஃபீஸ் போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம எடுத்துன்னு போகிற இதை வந்து வெயிட்டு போடுவாங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
வெயிட்டு போனால் அந்த மிஷின் இல்லை. அன்றைக்கி நான் எடுத்துன்னு போன கவரை பார்த்தா வெயிட்டு போடுறதுக்கு மிஷின் இல்லை. எங்கே மிஷின் இல்லைன்னு கேட்குறேன். இப்போ தான் சார் என்கொயரி வந்தாங்க, கவர்மெண்ட்லேருந்து என்கொயரி வந்தாங்க, நீங்கள் ரெனியூவல் பண்ணலையா, நீங்கள் இட மிஷின் வந்து ரெனியூவல் பண்ணலன்னு சொல்லிட்டு பறிமுதல் பண்ணி போயிட்டாங்க.
ஓ, இடம் மிஷினுக்கு
ஆமாம், வருஷம் வருஷம் ரெனியூவல் பண்ணவங்க அதை அதை கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணணும். அதாவது சரியான இடையில இருக்குது இந்த மிஷினு அப்படின்றது ஒரு இது பண்ணணும். அது நோட்டு போட்டு மெயின்டைன் பண்ணணுமா, அது பண்ணல, பறிமுதல் பண்ணிட்டாங்க, அதனால் இப்போ தான் பண்ணின்னு போகிறாங்க இப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு சொல்லப்பட்டது. அப்புறம் நம்ம ஒரு குத்து மதிப்பு ஒரு எடை போட்டு அன்றைக்கு எடை இல்லைனால ரேட்டை கொடுத்துட்டு வந்துட்டு நான். அப்புறம் அதை மறுநாள் அடுத்தடுத்து எப்போனா பார்க்கும்போது சொல்லும்போது, என்னங்க கட்டிட்டீங்களா வந்துச்சு, ஆமாம் சார் ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டி எடுத்துன்னு வந்தேன் அப்படின்னாரு. இது இந்த அலுவலகம் ஒரு பில்டிங்குள்ளே சந்துக்குள்ளே போய் சந்துக்குள்ளே இருக்குதுங்க. ஒரு பத்துக்கு பத்து, அதுவும் அவங்க வந்து ஒரு ஏஜென்ட்டு தான், பத்துக்கு பத்து உள்ள சந்துக்குள்ளே இருக்கிறாங்க. இதை தேடி போய் கண்டுபிடிச்சி அதை செக் பண்ண முடிஞ்சுது. இந்த ஏமாத்துற கும்பல் பெரிய வெளிப்படையாக வெளியே பெரிய லைட் போட்டு வச்சுட்டான் பேனரை. கார் வந்து போகிறது, ஊறப்பட்ட மீட்டிங் நடத்துறது, எல்லாருக்கிட்டையும் ஃபோட்டோ எடுத்து மறுநாளே பப்ளிஷ் பண்ணுறது, எல்லா அளவு நோட்டீஸ் போட்டு எல்லாருக்கும் கொடுக்குறது, இவ்வளோ நடக்குது.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் பண்ணுறது, ம்
ஆரம்பத்தில் இந்த என்கொயரி மாதிரி அவங்க ஒருத்தர் என்கொயரி பண்ணால் வேலை முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
சின்ன அமௌண்ட்டோடவே அவங்கள பிடிச்சிடலாம்.
ஒன்றும் இல்லை, உனக்கு எங்கே கேபிட்டல் வந்துச்சு, எங்கே எப்படி முதலீடு பண்ணுறீங்க?
சிம்பிளாக இப்போ இந்த ஒரு சினாரியோ இல்லைன்னா நம்ம யோசிக்கலாம், ஓ இதுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு திட்டத்தை உருவாக்கணும், இந்த மாதிரி மிஸ்யூஸ் ஆகிறதான் தடுக்கணும்னு. ஏற்கனவே பெரிய திட்டமே செயல்பட்டுங்குது. இங்கே சிகரெட்டு புது வழியில் பிடிக்கக்கூடாதுன்னு ஒரு திட்டங்குது. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையிலே பல இடங்களில் வந்து டீ கடையில் வந்து அந்த டீ கடையில் நான் பார்த்துருக்கேன், உள்ளே போய் பிடிங்கன்னுவாங்க. இன்னொரு கடையில் போய் டீ சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா என் நண்பர் பிடிக்கிறாரு, நானும் அவரும் டீ சாப்பிட்டு பிடிச்சிங்கிறாங்க. நேராக வந்து அவரை பிடிச்சிட்டாங்க.
என்னடா அது இப்போ ஒரு பொண்ணு ஐம்பது பேர் நின்றுங்கிறோம், டக்குன்னு வந்து அவரை பிடிச்சாரு. அவர் ஒன்றும் சொல்ல, எவ்வளோ ஃபைன் கேட்டார், எடுத்து நூறுரூவா ஒன்றா சொன்னான்னு நினைக்கிறேன். அப்போ அந்த ஸ்பாட்டில் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக தான் நம்ம பார்ப்போம். ரோட்டில் பிடிக்கிறதுன்றது யாரை போய் பிடிக்காம ரோட்டில் நின்று பிடிக்காம சொல்ல மாட்டோம். ஆனால் சட்டம் இருக்குது, பிடிக்கக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் இவ்வளோ கண்காணித்து வந்து பிடிச்சி ஃபைன் போட்டு வாங்குற அளவுக்கு வந்து ஏங்குறாங்களான்றது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்போ நேரடியாக பார்ப்பேன். இந்த ரெண்டு இன்சிடென்ட் நேரடியாக பார்த்தேன் நான். இந்த கொரியர் ஆஃபீஸில் இட மிஷினும் இதுவும் நேரடியாக பார்த்தேன். ஆனால் இது வரைக்கும் இந்த ஆரம்பிக்கப்பட்ட ஏமாற்றப்பட்ட திட்டங்களுக்கு யாரும் ஆரம்பத்தில் போய் பிடிச்சோ இல்லை நடுவில் போய் பிடிச்சோ இல்லை மக்கள் போய் குற்றச்சாட்டு சொல்லி பிறகு போய் பிடிச்சி தான் நடக்குதே தவிர அதுக்கு முன்னாடி பிடிக்கப்பட்டதே இல்லை. அது இப்போ இது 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 அதிகப்படியும் தலைவலி அவங்களுக்கு தான். ஏன்னா இவ்வளோ பேர் போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ணணுமே. இப்போ இங்கே இங்கே போராட்டம் கிடையாது, இங்கே கண்ட்ரோல் பண்ணணுமே. இந்த இட மிஷின் போனவனுக்கு ஒரே ஆள் தான், அவர் மட்டும் தான் பேசணும், எடுபடாது. ஆனால் இங்கே இப்போ ஆயிரம் பேர் பேசுவாங்க, அவங்களுக்கு தலைவலி அதிகமாகிடும்.
ஒருவேளை இங்கே எல்லாமே ஒன்லி மணி டு மணி தானே சார், பேங்க்ல வந்து வச்சுக்கவே மாட்டாங்க அவங்க.
பேங்க்கில் இருக்கும். எங்கள் இதில் நிறைய பேர் வந்து நீங்கள் அவங்க சொல்லும் போதே சொல்லுவாங்க, நீங்கள் கையில் கேஷ் கொடுக்கணுங்க, நீங்கள் அக்கௌண்ட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அக்கௌண்ட்லேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் கையில் கொடுத்தா தான் உங்களுக்கு நம்பிக்கைத்தன்மை இருக்காது. அதனால் நீங்கள் இந்தாங்க அக்கௌண்ட் நம்பர் பாருங்கள், இதிலே பண்ணுங்கன்னுவாங்க. அப்படி தான் போன மாதம் வந்து நாற்பதாயிரம் அக்கௌண்ட்டை கவர்மெண்ட் வந்து சீஸ் பண்ணியிருக்கு, லாக் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப கம்மி கம்மி தான். இவங்க அடுத்தடுத்து ஓப்பனே பண்ணே இருப்பாங்க. இப்போ தான் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து டெக்னாலஜி வந்துச்சு. நீங்கள் சும்மா மொபைல்லே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதெல்லாம் வந்துருச்சு, ரொம்ப சாதாரணமாக வந்துருச்சு.
இப்போ நீங்கள் சொன்னது போல் இவ்வளோ வகையாக மக்களை பிரித்து மக்களோட கெப்பாசிட்டி ஸ்டடி பண்ணி ஏமாத்துறாங்க இல்லையா? ஒரு பக்கம் வந்து செய்திகள் இந்த மாதிரி தொடர்ந்தாலுமே இன்னொரு பக்கம் மக்களும் வந்து பல்வேறு ஊர்களில் அவங்க தெரிஞ்சவங்களை சொல்கிறத நம்பி போய் invest பண்ணி ஏமாறுறவங்களும் இருக்காங்க. இப்போ எப்படி மக்கள் வந்து உஷாராகணும்? அதாவது எப்படி வந்து பேசுனா மக்கள் உஷாராகணும்? ஓகே, வந்து நம்மளை ஏமாத்த பார்க்குறான், இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்கள் எப்போ முடிவெடுக்கணும், எப்போ வந்து அவங்களை தற்காத்துக்கணும்?
ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஏற்கனவே தொடக்கத்திலே ஒரு வார்த்தை பேசணும். ஒரு வருமானம், ஒரு முதலீடுன்றது எவ்வளோ வருமானம் தரதுன்னு மூணு மெத்தடை பார்த்தோம். வங்கியில் பார்த்தோம், மியூச்சுவல் ஃபண்டில் போட்டோம், ஷேர். இதுதாங்க பல வருடங்களும் கொடுக்குது. இன்னும் நூறு வருடங்களும் இப்படி தான் கொடுக்கும். இதை தாண்டி ஒரு முறை இல்லை. இதை தாண்டி ஒரு முறை இருந்தால் அது ஏமாற்ற முறை தான். தங்கத்தில் எவ்வளோ வருமானம் வரும்னு தெரியும் போட்டால், நிலத்தில் தெரியும் நம்மளுக்கு, ஷேர் மார்க்கெட்டில் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், மியூச்சுவல் ஃபண்ட்லையும் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், வங்கியில் விஷயம் தெரியாதவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஆரம்பத்தில் வங்கி அதிகாரியே சொல்லுவாங்க, இப்போ ஏழு பர்சன்ட் உனக்கு வருஷத்தில் மாதம் ஒரு லட்சம் போட்டிருக்க, முடிவில் ஏழாயிரம் ரூபாய் உனக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவோம், அங்கே தெரியும். இதை தாண்டி ஒரு முறையை ஒருத்தர் சொல்லும் போது நீங்கள் உஷாராயிடணும். இந்த மூன்று முறையை தாண்டி ஒருத்தர் சொல்லும் போது உஷாராயிடணும். ஒன்று. ரெண்டாவது, என்னைக்காவது உங்களுக்கு வங்கி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இல்லை உங்கள் நண்பர் மூலியம் அனுப்பி இல்லை உங்கள் உறவினர் அனுப்பி நீ invest பண்ணுன்னு சொல்லியிருக்கா?
இல்லை
என்னைக்காவது சொல்லியிருக்கா? ஆனால் இந்த நிறுவனங்கள் பாருங்கள், எவ்வளோ பேர் ஆளா நம்மளால் தெரிஞ்சுங்களா நம்மக்கிட்ட அனுப்புவோம். எவ்வளோ பேர் நம் அவங்க சார்பாக நம்ம நண்பர் நம்மக்கிட்ட பேசி நிற்பாங்க.
இல்லை எந்த வங்கியும் புடவை கொடுக்க மாட்டாங்க வந்து சேர்ந்தோன்னே.
கொடுக்க மாட்டாங்க வங்கி கொடுக்க, ஆ புடவை கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க வந்து நம்ம போகும்போதே அவங்க வந்து ஏற்கனவே பிஸியில் இருக்கிறாங்க, நம்ம முதல்ல வாங்கி போட கூட மாட்டாங்க, லைனில் நில்லுன்னுவாங்க. இங்கே நீங்கள் போட்டோன்னா அவங்க வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருவாங்க.
இப்போ இந்த வங்கி இதே வங்கி கடன் கொடுக்குறதுல ரொம்ப நம்மளுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். ஃபோன் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அவங்க பணம் வரதுக்கு நம்ம நிறைய கொடுக்குறாங்க. நம்ம பணத்தை வாங்கி நம்ம நண்பரோ இல்லை வங்கி சார்பாவோ யாராவது வீட்டுக்குள்ளே வந்து பேசுகிறாங்களா, இல்லை நம்ம போகிற இடங்களில் நம்ம உறவினர்களும் அதை பற்றி நம்மகிட்ட எதனா பேசுகிறாங்களா, இப்போ வங்கியில் போட்டோம்பா இவ்வளோ கொடுக்குறான்னாங்கப்பா, இல்லை என்ன இந்த வங்கியோடு இது அதிகம், யாரும் பேசி நம்ம பார்த்துருக்க மாட்டோம் பாருங்கள். நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் போய் போடலாம், விருப்பம் இல்லைன்னா போடாம விட்டாலாம், அவ்வளோதான். ஆனால் இவங்க போட்ட நபர்கள் இல்லை அவங்கக்கிட்ட போய் போட்ட நபர்கள் வெளியே வந்து எவ்வளோ பேர்கிட்ட பேசினே இருக்காங்க பாருங்கள். அங்கே தாங்க உஷாராயிடணும். என்கிட்ட வந்து என்னுடைய பணத்தை போட்டு அதிகம் பண்ணுறது உங்களுக்கு என்ன விருப்பம்? எனக்கு என்ன விருப்பம் இருக்குமா? உன் பணத்தை நீ அதிகம் பண்ணிக்கப்பா பாப்பா, நான் காமிச்சு விட்றேன், எனக்கு என்ன விருப்பங்குது? என் வேலை நான் வேலை, இன்றைக்கி காலையிலேருந்து எழுந்து நான் என்ன பண்ணணுமோ எனக்கு அதுதான் சிந்தனை வரும். உன்னுடைய பணத்தை நீ அதிகம் பண்ணுறதுக்கு நான் என் நேரத்தை விட்டுட்டு உங்கள்கிட்ட வந்து சொல்லும் போது நீ உஷாராயிடணும்ல. எப்பயாவது உலக வரலாற்றில் அப்படி இருக்குதா? நீங்கள் வந்து கேட்கும் போதே நம்ம சொல்ல மாட்டோம், வேலை எதுவும் சொல்லிட்டு போக போகிறோம். இதை நான் என் வேலையை விட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்லும் போது நீ உஷாராயிடணும்ல. இந்த ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டு தான். எந்த பேர் வந்து உன் பணத்தை அதிகம் பண்ணுறதுக்கு முறைன்னு சொன்னால் நீ ஏன்பா சொல்கிறேன்னு கேட்கணும். என்னப்பா உனக்கு தெரிஞ்சவனாச்சே, இவ்வளோ நாள் பழகி இருக்குமே, இவ்வளோ நாள் ப பண்ணு, சரி ரைட்டியா. இங்கே வந்து இந்த நேரம் சொல்லும் போது தான் சந்தேகமாக வருது. நீ அப்போ எங்கேயும் ஏமாந்துருக்கியா? அப்போ அந்த ஏமாற்றத்தை கடத்துற, உனக்கே தெரியாமல், உனக்கே தெரிய போகிறதில்ல, ஒன்றும் முழுமையாக ஏமாறல, முழுமையாக தெரியாமல் கடத்துற. அப்படியே நம்ம மொத்தமாக ஏமாறும் போது தான் உஷாராக போகிறோம். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தாங்க. ஏ ஒன்று ரொம்ப சிம்பிள் தான். யாராவது உங்ககிட்ட வந்து முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்கள நம்பாதீங்க. என் பணத்தை முதலீடு பண்ணி அதிகம் பண்ணுறதுக்கு நீங்கள் யாருங்க ஃபஸ்ட்டு? நம்மளுக்கு தெரிஞ்ச நபராக இருந்தால் கூட எவ்வளோ நாள் வரைக்கும் எங்கேயாவது நம்ம அதை கேள்விப்பட்டிருப்போமா? ஒன்று. ரெண்டாவது, இந்த வருமானம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மாதம் ஏழாயிரம் ரூபாய், வருடத்துக்கு ஏழாயிரம் ரூபாய், எட்டாயிரம் ரூபாய், இல்லை அதிகபட்சம் போனால் மியூச்சுவல் ஃபண்டு தான் பன்னிரெண்டாயிரம் ரூபாய், பதினஞ்சாயிரம் ரூபாய். இதை தவிர்த்து இந்த அமௌண்ட்டை மாதம் மாதம் யாராவது கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னா அப்போ உஷாராயிடணும். ஏன்னா உங்கள் பணம் கொடுக்கப்பட்ட பணமே உங்களுக்கு வராது முடிவா. அப்புறம் தான் அவங்க சொல்லப்பட்ட வட்டியெல்லாம் எந்த காலத்துலையுமே வந்ததில்லை. இந்த ரெண்டு தான். உங்கள் பணம் நீங்களே கற்றுக்குன்னு முதலீடை அதிகம் பண்ணுங்க. உங்கள் பணத்தை கண்டிப்பாக பன்னிரெண்டு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் மேலே வாங்குறதுன்றது எடுக்கிறது கடினமான காரியம். எட்டு சதவீதம்ன்றது நிலையான வ வருமானம், பன்னிரெண்டுன்றது நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் கற்றுக்கினா சம்பாதிக்கலாம். இருபது இருபத்தஞ்சுன்றது நீங்கள் அனுபவத்தில் கற்றுக்கலாம், அதே மியூச்சுவல் ஃபண்டில் ஷேர் மார்க்கெட்டில் கற்றுக்கலாம். இதை தவிர்த்து நீங்கள் இன்னொருத்தரை நம்பியோ இல்லை கற்றுக்காமல் நீங்களே நேரடியாக போனாவோ ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கும். இவ்வளோ தான் சிம்பிள் கான்செப்ட் சார்.
சார், இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு எஸ்எம்எஸ் வருது. இப்போ எனக்கே இன்னைக்கு காலைல ஒரு எஸ்எம்எஸ் வந்துச்சு பேசுகிற டைம் முன்னாடி. என்ன எஸ்எம்எஸ் அப்படின்னா, என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, வெறும் ஃபைனான்ஸ்னு போட்டு ஒரு சதவீதம் வட்டி எல்லா விதமான லோன் கொடுக்கப்படும் அலை அலைங்கன்னு சொல்லி கூட அலைன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை போட்டு கீழே ஒரு பேர் போட்டிருக்காங்க. இந்த நம்பர்ல இருந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பர்சன்ட் உங்களுக்கு வட்டி லோன் கொடுக்குறோம், நீங்கள் கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எஸ்எம்எஸ் வந்து பலாயிரம் பேருக்கு போயிருக்கும் இல்லையா? இந்த எஸ்எம்எஸ் நம்பி நூறு பேர் கூப்பிடுவாங்க, ஐம்பது பேர் கூப்பிடுவாங்க. எனக்கு ஏன்னா அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக லோன் வேணும், பேங்க்ல அலைய முடியாது, வட்டி கம்மியாக தான் இருக்குன்னு இதை நம்பி கூப்பிடுவாங்க. ஆனால் லோன் தர்றவர் எப்படிப்பட்டவர், லோன் தரப்படுற பணம் வந்து லீகலான பணமா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அந்த ஆளை பார்த்ததில்ல, நான் பேசினதில்லை முன்னாடி. ஆனால் டக்குன்ட்டு என் நம்பரில் வந்து எனக்கே தெரியாமல் எஸ்எம்எஸ் அனுப்புறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களை வந்து ஒரு விதமான எமோஷ்னலாக பாதிக்கும். பணம் கொடுக்குறாரு டக்குன்னு கால் பண்ணி கேட்டுடலாமே அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் தோணும். இப்போ இந்த வழிமுறைகள்லாம் இப்போ ஏமாத்துறாங்க இல்லையா, அதெல்லாம் எப்படி பண்ணுறாங்க சார் இப்போ?
நீங்களே ஏமாத்துறீங்கன்னு சொல்லிட்டீங்க, அதனால் நம்ம அதுலேருந்தே போயிடலாம்.
<laughs> ஆமாம் ஆமாம்
நீங்களே சொல்யூஷனும் சொல்லிட்டீங்க. இல்லை இது சரியான முறையானா நம்ம பதில் போயிடலாம். நீங்கள் ஒரு அப்போ நீங்கள் அவேர்னஸ் ஆகிட்டீங்க, நீங்கள் நீங்களே அவேர்னஸ் ஆகிட்டோம் நம்ம.
ஆ ஆ ஆனால் இது இது சரியான முறை கிடையாது இல்லையா? ம் ம்
அப்போ நேரடியாக அங்கேருந்தே போயிடலாம். இப்போ அவங்க அந்த வார்த்தையை பார்த்தீங்களா? நீங்கள் அதை படிக்கும்போது தொடக்கத்தில் என்ன படிக்கிறீங்க? ஒரு சதவீதம் வட்டி, அப்போ வருடத்துக்கு பன்னெண்டு சதவீதம். ஆ பன்னெண்டு சதவீதம் தான் அது வந்து வங்கி கொடுக்கக்கூடிய வட்டி அளவு. இன்னும் பொதுத்துறை நிறுவனங்கள் ஒரு சதவீதம் தான் கொடுப்பாங்க, அதிகபட்சம் அவ்வளோதான் கொடுப்பாங்க. இதுதான் வந்து ஒரு மனிதனுக்கு கொடுத்தா அவனால் அந்த பணத்தை வாங்கின்னு போய் அவனுடைய தொழிலில் முதலீடு பண்ண முடியும். அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை எடுத்து தன்னுடைய வியாபாரத்துக்கும் அதுலேருந்து மீதி பணத்தை வங்கிக்கும் வட்டியாக கட்ட முடியும். அதனால தான் அந்த தொகையை அமௌண்ட் இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. வட்டி தொகை அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண கட்டினா அப்போ வரக்கூடிய வருமானம் எல்லாம் இங்கேயே போயிடும். அப்போ அவன் சர்வே பண்ண முடியாது. அதனால தான் இந்த வட்டி ஒரு சதவீதம் வைக்கிறது. மாதத்துக்கு வருடத்துக்கு பன்னெண்டு சதவீதம் ஆகிடுங்க. இது இப்போ நீங்கள் கார் லோன் எடுத்தாலோ இல்லை ஒரு வீட்டு லோன் எடுத்தாலும் ஒரு சதவீதம் வந்துடும். இல்லை இன்னும் கிட்ட கிட்ட இவ்வளோ தான் வரும். ஆ இப்போ இந்த வட்டியை எந்த ஃபைனான்ஸ் நிறுவனம் தெரியாது, அவங்க எந்த ஊரில் இருக்கிறாங்கன்னு தெரியாது, ஆ அவங்க எவ்வளோ பேர் இதுக்கு முன்னாடி போர்ட்ஃபோலியோ கையில் வச்சுக்கிறான்னு தெரியாது. ஆனால் அவங்க யூஸ் பண்ண வார்த்தை பாருங்கள், ஒரு சதவீதம். இதுதான் கீவேர்டு, ட்ரிகர் வார்த்தை. இந்த ட்ரிகர் வார்த்தை ஏன்னா நம்ம உதாரணத்துக்கு வட்டியே சரி வட்டிக்கு பணம் வாங்கியே பழக்கப்பட்ட நபராக இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம இது பெரிய அட்ராக்ஷன் ஆகிடும். ஏன் நம்ம பார்த்து ரெண்டு சதவீதம்ன்றாங்க, அஞ்சு சதவீதம்ன்றாங்க, பத்து சதவீதம்ங்க, இன்னும் காலையில் வாங்கி சாயந்தரம் கொடுத்தா அஞ்சு சதவீதம்லாம் நிறைய நடக்குதுங்க. நீங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் வாங்கிடுவாங்க ஆயிரரூபா, மா மாலையில் வந்து ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்கணும். அப்படியே பத்து சதவீதம். அப்படி பார்க்கும்போது ஒரு சதவீதம். அப்படிப்பட்ட நபர்கள்லாம் இந்த எஸ்எம்எஸ் போச்சுன்னா இமீடியட்டாக ஃபோன் பண்ணிடுவாங்க. இது ரேண்டமாக எல்லாருக்கும் அடிப்பாங்க, லட்சம் பேருக்கு போகும். அதில் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நூறுலேருந்து இரநூறு பேர் ஃபோன் அடிச்சிடுவாங்க. நிறைய பேர் ஃபோன் அடிச்சிடுவாங்க, கன்வெர்ட் ஆகிடுவாங்க. எங்கே வரணும்? இல்லை நாங்கள் நேரில் வரணுமா? இல்லை நீங்கள் வருவீங்களா? இல்லை ஆன்லைன்லேயே டிரான்சாக்ஷனா? எல்லாம் கேட்பாங்க. இது உண்மையாகவே ஃபஸ்ட்டு கடன் கொடுக்குற நிறுவனமாக இருக்காது.
உங்களை ஃபோன் பண்ண வைக்கிறது தான் ஃபஸ்ட்டு ட்ரிகர் பாயிண்ட். அது ட்ரிகர் பாயிண்ட் அது ஒரு சதவீதம். செகண்ட் நீங்கள் எமோஷனல் எங்கன்னா உங்களை ஃபோன் பண்ண வைக்கிறது, அதுக்கு தான் அந்த ஒரு சதவீதம். இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, இப்போ ஃபோன் பண்ணி ஒரு சதவீதம் உங்கள் எஸ்எம்எஸ் பார்த்தேன், இப்படி தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா பேர் தான் தெரிய போகிறது, நம்ம யாருமே தெரியாது, அவனுக்கு நம்ம பேர் தெரியாது, நம்மளுக்கு அவன் பேர் தெரியாது.
தெரியாது.
எஸ்எம்எஸ் பார்த்தேன், இந்த மாதிரி ஒரு சதவீதம் வந்துட்டு எவ்வளோ கொடுப்பீங்க, அவன் ஒரு டேர்ம்ஸை பேசுவான். ஏ மேக்ஸிமம் இந்த மாதிரி டேர்ம்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்களா, உங்கள்கிட்ட இருந்து எவ்வளோ பணத்தை வாங்கலான்னு பார்க்கக்கூடிய டேர்ம்ஸ் தாங்க இது.
ம்.
சாதாரணமாக நம்ம பார்க்கப்பட்ட நபரே ஊர் சைடில் வீடு சைடில் நம்ம பார்க்கப்பட்ட நபர்கிட்டேருந்து கடனை வந்து எளிமையாக வாங்கிட முடியாது. வாங்கிட முடியுமா? வாங்கிட முடியாது.
ஏன்னா எல்லாத்துக்கும் பணம்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா?
அவன் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியும்னு நூறு முறை நம்மளை வெரிஃபை பண்ணுவான். இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச நபரை சொல்ல சொல்லுவான், இல்லை அவனுக்கு தெரிஞ்ச நபர் நம்மளுக்கும் தெரிஞ்ச நபரை அவன்கிட்ட சொல்லணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்போது ஒரு ஐயாயிரத்துக்கே வந்து அவ்வளோ போராடும் போது இவன் உங்களுக்கு ஃபோன்லேயே பேசி ஃபோன்லேயே கொடுத்துட்டா நாளைக்கு நம்ம கட்டலன்னு வச்சுங்க உதாரணத்துக்கு, அவன் எப்படி வாங்குவான் நம்மக்கிட்ட வந்து நம்ம அட்ரஸ்க்கு இதுன்னு சொல்லிட்டு நேராக வந்து வாங்கிட முடியுமா? அவன் எய்மே என்ன தெரியுங்களா, நீங்கள் இப்போ என்கொயரி பண்ணுறீங்க, என்கொயரி பண்ண சார் எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஓணுன்றீங்க, ஒரு லட்சம் ஓணும், ஒரு பர்சன்ட்டு நான் வட்டி எவ்வளோ மாதம் எவ்வளோ நாள் நான் திருப்பி கட்டணும், அசல் எப்போ நாள் கொட்ட கட்டணும், வட்டி எப்படி மாதம் மாதம் கட்டுறதா, இல்லை முதல் மாதம் நீங்கள் முதல்ல மூணு மாதம் பிடிச்சின்னு கொடுப்பீங்களா, இப்படிலாம் நீங்கள் பேசும்போதுன்னா அவன் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு இதுக்கு தகுந்த மாதிரி ஃபேவராகவே பேசுவாங்க. ஆமாம் சார், ஒரு சதவீதம் தான் வட்டி, நீங்கள் மாதம் மாதம் வட்டி கட்டினா மட்டும் போதும், அசல் வந்து ஒரு மாதம் பொறுத்து நீங்கள் கட்டினா போதும். இதெல்லாம் பேசும்போது நம்மளுக்கு இன்னும் அப்படியே அப்படியே மெல்ட் ஆகிடுவோம். பரவாயில்லப்பா பரவாயில்லப்பா, ஆமாப்பா ஒருத்தன் ஏற்கனவே தலைவலியாகிறான், இந்த காசை வாங்கி முதல்ல அவன்கிட்ட கொடுத்துடலாம், டெய்லி வந்து நிற்கிறான், அவன்கிட்ட கொடுத்துடலாம், அப்பா ரைட் சார் என்ன பண்ணலான்னு அப்போ தான் ஆரம்பிப்பார் அவர்.
நமக்கு ஏற்ற மாதிரி இது பண்றாங்க.
சார் உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ஓகே, அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து நீங்கள் ஆயிரம் ரூபாய் கட்டணும், ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும், அது இந்த நம்பருக்கு ஜிபே பண்ணிவிடுங்க. ஆமாம் சார், எல்லாம் டிரான்சாக்ஷன் வந்து கையில் கிடையாது, எல்லாம் அக்கௌண்ட் பேஸ்ட் அக்கௌண்ட் தான். அதனால் எந்த விதத்துலையும் உங்களுக்கு எனக்கு எந்த விதமான ஏமாற்றுறதோ இல்லை ஒரு சந்தேகம் வரக்கூடிய செயல் எதுவும் கிடையாது சார் இதில். ஆனால் நீங்கள் ஆயிரமோ ரெண்டாயிரமோ கட்டிடுங்க. அவர் ஒரு மெசேஜ் ஆயிரம் ரெண்டாயிரம்ன்றது நம்மளுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாயில் பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை. வேகமாக அடுத்து ஃபோனை கட் பண்ண அடுத்த பத்தாயிரம் நிமிஷம் நம்ம ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சிடுவோம். அது முடிஞ்சு போச்சு, உனக்கு அவனுக்கு ஒரு டென்ஷன், அங்கேயே கான்ட்ராக்ட் கட் ஆகிடும். அதோட உன் நம்பர் அவன் எடுக்க மாட்டான். இதோட இந்த மாதிரி அவன் அனுப்பப்பட்ட ஒரு ஒரு பேட்சுக்கு அனுப்பிடுவாங்க, ஒரு ஐம்பதாயிரம் பேருக்கு அனுப்பியிருப்பான் ஒரு பேட்ச். அதுலேருந்து ஒரு ஐநூறு ஃபோன் போயிருக்கும். அதில் ஐநூறுல நூறு பேர் காசை கட்டிடுவாங்க.
கரெக்ட்.
ஆயிரம் ரூபாய் நூறு பேர் கட்டினா முடிஞ்சிச்சா ஒரு லட்சம், ஒரு லட்ச ரூபா முடிஞ்சு போச்சு. அவனுக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் வந்துடும்.
ஆக்சுவலாக நம்ம தான் ஒரு லட்சம் ரூபா அவனுக்கு கடன் கொடுத்துருக்கோம், அவன் கொடுக்கல.
அது திருப்பி வாங்க முடியாத கடன் பாருங்களேன்.
ஆமா.
ஒரு மூணு நாலு நாளில் வந்துடுதா, இதோட இந்த பக்கம் அடுத்த எஸ்எம்எஸ் உங்களுக்கு உடனே வராது, இந்த பேட்சுக்கு வராது. இது ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஓல்டு வச்சுருவான். அப்படியே வேறு பேட்ச் எடுப்பான். இப்போ ஹிந்தி பக்கம் போ, நார்த்துக்கு போ, ஹிந்தியில் போடு.
இதே வார்த்தை ஹிந்தியில் போட்டு அங்கே பேட்ச் அனுப்புறது. இப்படியே மாற்றி இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு போய் கம்ப்ளைண்ட் கூட பண்ண மாட்டீங்களா?
பண்ண மாட்டோம். ஆமாம்
நம்ம நண்பர்கிட்ட என்ன சொல்லுவான், ஒருத்தன் அனுப்பினாயா ஆயிரம் ரூபாய் வீணாக போச்சியா. அதுக்கு மேலே நம்மளுக்கு அது ஒரு எமோஷனல் இருக்காது.
ஆமாம். ஆயிரம் ரூபானா கோர்ட்டுக்கு போனாலே கோர்ட் ஃபீஸ் கட்டணும், அதெல்லாம் பெரிய.
இப்போ எதுவுமே போக முடியாது, நம்மளை போக மாட்டோம்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு நம்மளுக்கே தோணாது. இப்போ நம்ம அந்த ஆதங்கத்தை கூட இருக்கிறவங்ககிட்ட பேசிடுவோம், அவ்வளோதான்.
ஷேர் பண்ணிக்குவோம், அவ்வளோதான். ஆமாம்.
இப்போ இது அவனோட கணக்கு, நீ போக மாட்டேன்னு சொல்லியிருந்தா தான் உங்கள்கிட்ட நான் ஆயிரம் மட்டும் வாங்குறேன், நான் உங்கள்கிட்ட பத்தாயிரமும் ஐம்பதாயிரமும் வாங்கினா நீ வந்துடுவ பிரச்சனைக்கு.
ஆ
இது ஒரு முறை, இப்போ நடக்கிறது ஒரு முறை. அதனால் இந்த எந்த எஸ்எம்எஸும் கண்ண முடியல, அவங்க பேரே போட்டு அமிச்சா கூட போகக்கூடாது.
போகக்கூடாது.
எஸ்எம்எஸில் வாங்குறதோ, லோன் ஆப்பில் வாங்குறதோ, இல்லை ஆன்லைனில் வாங்குறதோ, எந்த விதத்துலையும் லோன் வாங்கவே கூடாது. ஒன்று. இப்போ ரெண்டாவது ஒன்று இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, இது கூட அதை சேர்த்து நம்ம சொல்லிடுறோம், அதுவும் பதிவு பண்ணணும். ஏன்னா இப்போ சமீபமாக அதுவும் அதிகமாகிடுச்சு.
ம்
என்னென்னா ரெக்கார்டட் வாய்ஸ் வர ஆரம்பிக்குது.
ம் ம்
எனக்கு நாலு ரெக்கார்டட் வாய்ஸ் வந்தது. என்ன வருதுன்னா, அடுத்து ஒரு மணி நேரத்தில் உங்களுடைய ஃபோன் நம்பர் பிளாக் பண்ணப்படும். பிளாக் தான் கரெக்டான வார்த்தை சொல், பிளாக் பண்ணப்படும், எண் மூன்றை அழுத்தவும். இது வந்து நம்ம திடீர்னு வந்து என்னடா அது நம்பர் போயிடுச்சா, ஐயோ அப்படியா, க கஸ்டமர் கேர்லேருந்து பண்ணுறாங்க பொழுது மூன்று அழுத்துனவங்க தான் முந்நூறு பேர் இருப்பாங்க. நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து த்ரெட்டன் கால் தெரிஞ்சு போச்சு, இது ஏமாத்துற கால், அதனால் நம்ம கட் பண்ணிட்டோம்னு வச்சுங்க. அப்புறம் நண்பர்கள்லாம் கேட்கும்போது எனக்கு பத்து கால் வருதுன்றான், டெய்லி எங்கெங்கே வருது எனக்குன்றான். ஒரு மூணு நாளைக்கு முன்னே ஒரு கால் வந்தது எனக்கு. அவங்க சொல்லும்போது அவன் ஏமாத்துறது கூட பாருங்க, அவன் அப்போ தான் அறிவாளி இல்லைன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. அவன் எனக்கு என்ன ரெக்கார்டட் வைஸ் தான் அதெல்லாம். அவனுக்கு என்ன சொன்னான், எனக்கு ஆர்பிஐலேருந்து சொல்கிறோம், கால் பண்ணுறோம், அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்களுடைய அத்தனை கிரெடிட் கார்டும் டீஆக்டிவேட் ஆகிடும் இப்படின்னு சொல்லி எண் எண் இரண்டை அழுத்துவோன்னா. அப்போ நான் அப்போ புரிஞ்சிச்சு எனக்கு. சரி நீ வேற என்ன சொல்லியிருந்தா கூட நான் அழுத்தி பார்க்கலாம் கூட, ஒரு என்ன தான் பேசுகிறேன்னு நினச்சிக்கலாம், நான் அழுத்திருப்பேன்.
இப்போ ஆர்பிஐன்னு சொன்னியோ?
நீ எப்போ ஆர்பிஐன்னு சொன்னியோ, ஆர்பிஐக்கும் கிரெடிட் கார்டுக்கு நான் ஏன் தொடர்பு?
ம்.
டேய் வங்கி அப்போ கொடுத்த என்ன பண்ணுவான் எனக்கு? வங்கிக்கும் கிரெடிட் கார்டு தானே தொடர்பு. ஆர்பிஐ என்னது கிரெடிட் கார்டு வரும்? அவன் எனக்கு அவனுக்கு எங்கே ரைட்ஸ் இருக்குது டீஆக்டிவேட் பண்ணதுக்கு? நீ சொல்கிற ஏமாத்துறதுக்கு வார்த்தை வேணா. உங்களுடைய வங்கி உங்களுடைய கிரெடிட் கார்டை அடுத்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் டீஆக்டிவேட் பண்ணுனா கூட ஒரு லாஜிக் இருக்குது. உங்களுடைய கிரெடிட் கார்டை ஆர்பிஐ டீஆக்டிவேட் பண்ணிடுமா? ஆர்பிஐ அப்புறம் வங்கி என்ன பண்ணும்? அப்போ வங்கிக்கு என்ன வேலை இருக்குது? நீ க நம்ம போய் வங்கி கிட்ட ஆர்பிஐ பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அவன் ஏன் ஆர்பிஐக்கு எதுக்கு நான் தொடர்பு அவன் கேட்க மாட்டான். நீங்கள் திடீர்னு ஒரு எஸ்எம்எஸ் அந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு சுத்தம், வங்கி ஊழியர்களுக்கெல்லாம் வந்து இனிமேல்ட்டு சனி ஞாயிறு லீவு, ஆர்பிஐ சர்க்குலர்னு வரும். ஆர்பிஐ எப்படியா லீவ் விட முடியும்? ஆர்பிஐக்கும் வங்கிக்கு என்ன சம்மந்தம் இருக்குது இதில்? இது மேனேஜ்மெண்ட்டு, ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவங்க டிசிஷனு, போர்டு எடுக்கக்கூடிய டிசிஷனு, மேனேஜ்மெண்ட் எடுக்கக்கூடிய டிசிஷன் இதெல்லாம். R B I interest rate, repo rate, C R rate இதுதான் கண்ட்ரோல் பண்ண முடியும், மானிட்டர் பண்ணணும், கேட்கும். இது இதை இது தெரியாமல் எல்லா செயல்பாடும் ஆர்பிஐ தான் எடுக்குன்னு சொல்லிட்டு
அவங்க என்ன நினைச்சிட்டாங்க சார், வங்கியோட ஹெச்ஆர் போல ஆர்பிஐ தான் போல் இருக்குன்னு நினைச்சிட்டாங்க போல.
ஆர்பிஐ தான் பண்ணும். அந்த ஃபோன் எனக்கு அப்படி தான் வந்தது. நான் அப்பயே உசாராட்டி, நீ சொல்கிறது ஏதோ உன்னுடைய பேங்க்கு முடக்கிடுனா கூட நான் அழுத்தி பார்த்துருப்பேன், நான் தான் சொல்கிறேன். ஆர்பிஐ முடக்கிடுன்னு பார்த்தியா, நான் அப்போவே கட் பண்ணிட்டேன். இப்போ அதிகம் வருதான் இந்த ஃபோனு. அதான் நண்பர் பார்க்கக்கூடிய வாசகர்களுக்கும் ஒரு சில நண்பர் வியூவர்ஸ்க்கும் அந்த பதிவு. அப்படி ஏதாவது வந்தால் அந்த நம்பரை அழுத்திடாதீங்க.
ஏன்னா உங்களுடைய மொபைலில் இருக்கிற டேட்டாஸ் எல்லாத்தையும் அவன் எடுப்பான். அதுக்கு தான் அந்த நம்பர் அழுத்துன்னு சொன்னது அவன். மற்றபடி உங்களுடைய முடக்கப்படக்கூடிய கார்டு முடக்காததுக்கு வழி சொல்கிறது இல்லை அது. இதுக்கு மேலே தான் அவன் உங்களுதுலேருந்து எல்லா வேலையும் செய்வான். அதனால் எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு ரெக்கார்டட் வாய்ஸை இமீடியட்டாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு நம்பரை இமீடியட்டாக பிளாக் பண்ணிவிடுங்க. நான் எல்லா நம்பரும் பிளாக் பண்ணே வரேன். அவன் வேறு ஒரு நம்பரில் வந்துனே தான் இருக்கான். இப்போ சில இப்போ பரவாயில்ல, அது ஸ்பேம்னு சில மொபைலில் காமிச்சிடுது. அவன் பாருங்க ஒவ்வொரு முறையும் புது நம்பர் எடுக்கிறான். இது ஸ்பேமுன்னு பதிவு ஆகிறதுக்குள்ளவே அந்த நம்பரை அவன் பயன்படுத்திடுறான். இது ஒரு ஒரு லட்சம் பேர்கிட்ட போகும்போது தான் ஸ்பேமை கன்வெர்ட் ஆகுது. அதுக்குள்ளவே அந்த நம்பர் எடுத்துகிட்டு திருப்பி இன்னொரு நம்பர் கொண்டு வந்துடுறான். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் அந்த டீஆக்டிவேட் பண்ணிவிடுவேன்னு சொல்கிற நம்பரில் ஸ்பேம்னு வரல.
ம்
இயல்பாக ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுற மாதிரி தான் கால் வருது எனக்கு. அது ரெக்கார்டட் வாய்ஸு. நம்ம நண்பர்கள் எப்பவுமே பழக்கப்பட்டது இரண்டு அழுத்துவோம் அழுத்திடுவோம், நான்கு அழுத்துவோம் அழுத்திடுவோம். அவன் நம்ம மொபைல்லேருந்து எல்லாத்தையும் எடுத்துருவான்.
எடுத்துருவோம்.
இதில் அவனுக்கு நம்ம ஏற்கனவே இப்போ முன்னாடி பேசப்பட்டது தான். அஞ்சில் ஐம்பதாயிரம் பேருக்கு அனுப்புகிறேன், ஐநூறு பேர் ஃபோன் பண்ண போகிறான், ஐம்பது பேர் ஏமாற்றிட்டு போகிறேன். இவ்வளோ பேருக்கு நான் ஃபோன் அடிக்கிற ரெக்கார்டு வாய்ஸ் அனுப்புகிறேன், அதில் ஒரு ஐநூறு பேர் அந்த ரெண்டாம் நம்பர் அழுத்துவான். நான் அதுலேருந்து எடுத்து த்ரெட் பண்ணி ஒரு ஐம்பது பேர்ட்டு காசை வாங்கிக்கிறேன். முறைகள் திட்டங்கள் மாறும், ஒரே ஒரு தான் கடைசியாக மக்களை ஏமாத்துறது. இவ்வளோ தான் இந்த இந்த எஸ்எம்எஸுக்கும் இந்த ஃபோன் காலுக்கும் இருக்கக்கூடிய மதிப்பு அவ்வளோதான்.
வரக்கூடிய டெக்னாலஜி பயன்படுத்தி எப்படிலாம் மக்களை ஏமாற்றலாம், எந்தெந்த வகையில் ஏமாற்றலாம்னு சொல்லிட்டு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு உஷாராக இருக்கணுமோ அந்த அளவுக்கு உஷாராயிரணும் நம்ம இனிமேல்.
கண்டிப்பாக
ஆமாம், நீங்கள் சொன்னது போல் நமக்கு ஷார்ட் டேர்மில் வந்து அதிக பணம் வேணும், டபுளாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்பி போய் ஏமாறாமல் இருக்கிறதுக்கு பல்வேறு வழிகளை சொன்னீங்க. அதாவது முதல் வந்து வங்கி, அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ், அப்புறம் மியூச்சுவல் ஃபண்டு, அப்புறம் வந்து ஷேர் மார்க்கெட். இந்த மூணு தான் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட, அரசால் டைரக்டாக நடத்தக்கூடிய ஒரு முதலீடு தளங்கள்னு சொல்லலாம். இந்த மூணையும் தாண்டி யாருன்னா வந்து உங்கள்ட்ட அப்ரோச் பண்றாங்க, அதுவும் தெரியாத பேரை சொல்றாங்க, டபுளாக ஆக்கி தரோம்னு சொல்றாங்க, எல்லாமே போலியானதான் சொல்லியிருக்கீங்க. ஸோ மக்களுக்கும் பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம் உங்களுக்கு கருத்தெல்லாம். இனி வரக்கூடிய வீடியோவில் இதே மாதிரி பல்வேறு விழிப்புணர்வு கருத்துக்களை தொடர்ந்து பேசலாம் சார். உங்களோட நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.